2024 டி20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் கேப்டன் யார் என்ற கேள்விக்கு BCCI செயலாளர் ஜெய் ஷா பதிலளித்துள்ளார். 2024 டி20 உலகக்கோப்பை தொடர் வரும் ஜூன் மாதம் நடைபெறவுள்ளது. உலகக்கோப்பை தொடரில் கலந்து கொள்ள இருக்கும் 20 அணிகள் 4 பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதில் குரூப் ஏவில் India, Pakistan, Ireland, Canada, America அணிகளும், குரூப் பியில் Australia, England, Scotland, Oman, Namibia அணிகளும், குரூப் சியில் New Zealand, West Indies, Afghanistan, Uganda, Papua New Guinea அணிகளும், குரூப் டியில் தென் ஆப்பிரிக்கா, இலங்கை, வங்காளதேசம், நெதர்லாந்து, நேபாளம் அணிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் இந்த டி20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் கேப்டன் யார் என்ற கேள்விக்கு BCCI செயலாளர் ஜெய் ஷா பதிலளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில்,
இது தொடர்பாக அவர் கூறுகையில், இந்த நேரத்தில் ரோஹித் சர்மா தான் இந்திய அணியின் ஒரு அனைத்து வடிவ cricket போட்டிக்கும் கேப்டன். இது ஒரு கூட்டு முடிவு மற்றும் தேர்வாளர்கள் இந்த விஷயத்தில் முழுமையாக இணைந்துள்ளனர். 2024 டி20 உலகக் கோப்பை தொடருக்கான துணை கேப்டனாக ஹர்திக் பாண்டியா செயல்படுவார். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியை நீங்கள் நினைவு கூர்ந்தால் 4 விக்கெட்டுக்கு 27 ரன்கள் எடுத்து கடினமான இடத்தில் இருந்தோம். ஆனால் ரோஹித் சர்மாவின் சதம் ஆட்டத்தை மாற்றியது. அவருடைய திறமையை நாம் கேள்வி கேட்க முடியாது. 2023ஆம் ஆண்டு 50 ஓவர் உலகக் கோப்பை இறுதி ஆட்டத்தில் நாம் தோற்று இருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக 10 ஆட்டங்களில் வென்றதன் மூலம் ரசிகர்களின் மனதை வென்றோம்.
2024 டி20 உலகக்கோப்பையை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி வெல்லும் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என தெரிவித்தார். சில மாதங்களுக்கு முன்பு IPL கிரிக்கெட்டுக்கான மும்பை அணியின் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவை நீக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியாவை அந்த அணி நிர்வாகம் கேப்டனாக்கியது குறிப்பிடத்தக்கது. cricket செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.